இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தோழர் இரா முத்தரசன் அவர்கள் இங்கு சிறப்புரையாற்றுவார்.
வணக்கம். ஓ, தாய் நாவல். Very good. சரி சரி, நல்ல மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நமது பேரன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரிய மாண்புமிகு முதல்வருடைய பிறந்த நாளை ஒட்டி நடைபெறக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற அம்பத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், வடக்கு பகுதி கழக செயலாளர், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் பேரன்பிற்குரிய சோசப் சாமுவேல் அவர்களே, இங்கே வருகை தந்து முன்னிலையேற்று விடைபெற்று சென்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர், கழக நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் TR Balu அவர்களே, இங்கே முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற பெருமதிப்பிற்குரிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு செயல்பாபு அவர்களே, மற்றும் முன்னிலை வைக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர்களே, வருகை தர இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அருமை தோழர் திருமாவளவன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய மாமா பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, மற்றும் வருகை தர இருக்கிற நண்பர்களே, உடன் வருகை தந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தோழர் நா. பெரியசாமி அவர்களே, மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் தோழர் கருணாநிதி அவர்களே, பெரும் திரளாக மிகுந்த ஆர்வத்தோடும் எழுச்சியோடும் பங்கெடுத்து கொண்டிருக்கிற தாய்மார்களே, நண்பர்களே, தோழர்களே, பத்திரிகையாளர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாண்புமிகு முதலமைச்சருடைய பிறந்த நாள் மார்ச் 1ஆம் தேதி மிக சிறப்பான முறையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. நாங்கள் எல்லாம் சென்று முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தோம். வழக்கமாக நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு ஒரு 72 கூட்டம் நடத்துவார். அதற்கப்புறம் கலைஞருடைய நினைவு நாளுக்கு அது எத்தனை கூட்டமோ அத்தனை கூட்டம் நடத்துவார். அப்புறம் ஜூன் 3ஆம் தேதி கலைஞருடைய பிறந்த நாள் வந்துடும். அப்புறம் அதிலேருந்து ஒரு 2 மாதத்துக்கு பிறந்தநாள் கூட்டம் நடக்கும். ஆக வரிசையாக பார்த்தா தொடர்ச்சியாக ஒரு பொதுக்கூட்டங்கள் நடைபெறும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் எந்த திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளரும் இப்படி செய்ததாக நான் அறியவில்லை. ஒருவேளை எனக்கு தெரியாமல் நடந்திருந்தால் அது வேறு விஷயம். சிலர் கேட்கல, ஒரு பிறந்த நாளை ஒரு கூட்டம் போட்டு முடிக்க வேண்டியதுன்னு. ஐயா ஏயா ஒரு கூட்டம் போட்டு ஒரு கூட்டம் போடலாம், 2 கூட்டம் போடலாம், வரிசையாக தினசரி கூட்டம். தினசரி கூட்டம் இல்லை. இந்த அழைப்பு இதில் பார்த்தேன், அநேகமாக யாரையுமே விட்டு வைக்கல. திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் மட்டும் கிடையாது, தோழமை கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் பங்கெடுக்கிற நிகழ்ச்சிகள். இந்து ராம் பங்கெடுத்திருக்கிறார், அவர் தலைவர் கிடையாது, ஒரு பத்திரிகையாளர், அவர் பங்கெடுத்திருக்கார். இப்படி எல்லோரையும் அழைத்து, எல்லா அரசியல் தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து, எல்லா கட்சி தலைவரையும் இல்லை, தகுதி இல்லாத தலைவரையெல்லாம் அழைக்கல. எல்லா கட்சின்னா அது இப்போ எனக்கு முன்னாடி பேசின ஒருத்தர் சொன்னார், காலையில் இங்கே பேசுகிறேன், சாயந்தரம் இங்கே பேசுகிறேன்னு, அந்த மாதிரி தலைவரெல்லாம் கிடையாது. நம்முடைய தோழமை கட்சி தலைவர்களை எல்லாம் அழைத்து இந்த கூட்டங்கள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு கூட்டமும் ஒரு மாநாடை போல மிகுந்த எழுச்சியோடு மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இதன் பொருள் நான் புரிந்து கொள்வது என்னவென்று சொன்னால், முதல்வருடைய பிறந்த நாளை ஒட்டி பொதுமக்களிடத்தில் ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துவதற்கான ஆயுதமாக அண்ணன் அமைச்சர் சேகரபாபு இதை பயன்படுத்துகிறார் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா இன்னைக்கு விழிப்புணர்ச்சி என்பது மிக மிக முக்கியமானது. திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்தில் இருந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம்தான். பிரச்சாரத்தின் மூலமாக மக்களிடத்திலே விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாகத்தான் பல்வேறு மாற்றங்கள் நாட்டின் பல மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியான மாநிலமாக பல்வேறு வகைகளில் இருக்கிறது, சிறப்பித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எல்லாம் முக்கியமான காரணங்கள். இன்றைக்கு திரும்ப திரும்ப விழிப்புணர்ச்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும். தேர்தல் வரப்போகிறது, அதுவும் ரொம்ப சீக்கிரமாக வரப்போகுது. இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே எல்லாம் முடிச்சுட்டு ஏப்ரல் 19 வாக்குப்பதிவு. மிக குறுகிய காலம், ஒரு 15 நாள் தான் பிரச்சாரத்துக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்கள் வேறு மாதிரி இருக்கிறது. அதுக்குள்ளே பிரச்சாரம் செய்து ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே 15 நாளுக்குள்ளே ஒரு வேட்பாளர் போக முடியுமான்னா நிச்சயமாக போக முடியாது. எந்த வேட்பாளராலையும் போக முடியாது. ஏன்னா 6 சட்டமன்ற தொகுதி, லட்சக்கணக்கான வாக்காளர்கள், அவ்வளவு பேரையும் சென்றடைவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் அறிவித்து விட்டார்கள். அதை நாம் இனிமே ஒன்றும் செய்ய முடியாது. இந்த தேதியை யார் தீர்மானிக்கிறா? இந்த தேதியில தமிழ்நாட்டில் இந்த தேதியில எலெக்ஷன் நடத்து என்று தீர்மானிப்பது யார்? எல்லோரும் சொல்லுவது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் தீர்மானிக்கல, நரேந்திர மோடி தீர்மானிக்கிறார், அவ்வளவுதான். அவர் தீர்மானித்து கொடுக்கிற, அவரை கலந்து பேசி அவர் கொடுக்கிற தேதிகளில் தான் தேர்தல்கள் அனைத்தும் காலாவட்டையினை எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். தேர்தல் ஆணையம் என்பது மோடியால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அல்ல, அல்லது ஜவஹர்லால் நேருவால் உருவாக்கப்பட்ட அமைப்பும் அல்ல. மாறாக நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பல அமைப்புகள் இருக்கிறது. ஒரு நாடு செயல்படுவதற்கு, இயங்குவதற்கு என்னென்ன தேவை என்கிற முறையில் நீதிமன்றங்கள், தேர்தல் ஆணையம், அதே மாதிரி ரிசர்வ் பேங்கு, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை போன்ற பல்வேறு துறைகளை நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கிறது. இவைகளெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுக்கும் உட்பட்ட அமைப்பு அல்ல. மாறாக சுதந்திரமாகவும் சுயேட்சையாகவும் செயல்படக்கூடிய அமைப்புகள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்னவென்று சொன்னால், மோடியின் கட்டுப்பாட்டில் செயல்படக்கூடிய அமைப்புகளாக மாறிவிட்டன. ஒரு சர்வதிகார ஆட்சியில் என்ன நடைபெறுமோ அப்படித்தான் நம்முடைய நாட்டில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. எல்லோரும் சொல்லுகிறார்கள், இந்த தேர்தலில், வரக்கூடிய தேர்தலில் மோடி மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாம் முறையாக பிரதமரானால் நமது நாட்டினுடைய ஜனநாயகம் செத்து போய்விடும் என்று சொல்லுகிறார்கள். அதை இன்றைக்கு சொல்வதற்கு ஒரு சாதாரணமாக தெரியலாம், ஆனால் நிஜம் அதுதான், அதுதான் நடக்கப் போகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், நம்ம நாட்டில் பல தலைவர்கள் இருந்திருக்கிறாங்க. தேசப்பிதா காந்தி இருந்திருக்கிறார். நாட்டினுடைய முதல் பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு இருந்திருக்கிறார். இப்படி வரிசையாக பல பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் அண்ணா இருந்திருக்கார், கலைஞர் இருந்திருக்கிறார், இப்படி பல தலைவர் இருந்திருக்கார். தந்தை பெரியார் இருந்திருக்கிறார், பெருந்தலைவர் காமராஜர் இருந்திருக்கிறார். இப்படி பல தலைவர்கள், சிறப்பு வாய்ந்த தலைவர்கள், பெருமைக்குரிய தலைவர்கள், போற்றுதலுக்குரிய தலைவர்கள் பலரும் இருந்திருக்கிறார்கள். ஆனால் மோடி யாரை பின்பற்றுகிறார் என்று சொன்னால் தேசப்பிதா காந்தியையோ, நேருவையோ, லால் பகதூர் சாஸ்திரியையோ, விபி சிங்கையோ, ஏன் அவங்க கட்சியில பிரதமராக இருந்தார் வாஜ்பாயோ அவர் பின்பற்றவில்லை. மாறாக அவர் பின்பற்றுகிற தலைவர் ஜெர்மனியை ஆண்ட ஹிட்லர், இரண்டாம் உலக போருக்கு காரணமாக இருந்து கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்த கொடிய பாவி, அவனைத்தான் பின்பற்றுகிறார். ஹிட்லருடைய புஸ்தகம் இருக்கிறது, அதாவது அவரே எழுதிய புத்தகம், தமிழிலும் வந்திருக்கிறது. தயவு செய்து எல்லோரும் வாங்கி படியுங்கள். ஹிட்லர் புஸ்தகத்தை படித்தால் அதில் தெரிகிற முகம் ஹிட்லர் முகம் தெரியாது, மோடியின் முகம் தெரியும். என்ன ஹிட்லர் சொல்றான், எதுக்கியா பார்லிமெண்ட், 500 பேர் இருப்பான், 500 பேர் முட்டாள்கள், அவனுக்கு எந்த அறிவும் கிடையாது. அவன் சொல்றதை கேட்டு அவன் நிறைவேற்றுற தீர்மானங்களை கேட்டு அதிகாரிகள் நிறைவேற்ற வேண்டும், இது என்ன ஜனநாயகம் என்று நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே நிராகரித்த மனிதன் அந்த மனிதன். அதைத்தான் இன்றைக்கு மோடி பின்பற்றி செயல்படுத்திக் கொண்டு இருக்கிறார். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையற்ற ஒரு அமைப்பு, சர்வாதிகாரத்தின் மீது நம்பிக்கையும் பாசிச கொள்கையில் நம்பிக்கையும் உடைய ஆட்சி இன்றைக்கு டெல்லியில் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும், அப்புறப்படுத்தப்பட வேண்டும், ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கிற முறையில்தான் இந்த தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி என்று ஒன்று இருக்கிறது, அகில இந்திய அளவில் இருக்கிறது. அப்படி ஒரு இந்தியா கூட்டணி உருவாவதற்கு யார் காரணம், அடிப்படையான காரணம், யார் அஸ்திவாரம், யார் முதல் செங்கல்லை எடுத்து வைத்து சொன்னால் நம்முடைய மதிப்பிற்குரிய முதலமைச்சர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அவர் எடுத்த கடுமையான முயற்சி, இடைவிடாமல் மேற்கொண்ட முயற்சி, எல்லா மாநிலத்திற்கும் முன்மாதிரியான மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் கூட்டணி இருக்கிறது, நம்முடைய கூட்டணி இப்பொழுது புதிதாக தொடங்கப்பட்ட கூட்டணி அல்ல. நள்ளிரவில் சந்திப்பு என்பது நமது கூட்டணியில் கிடையவே கிடையாது.
பகலில் தான் அண்ணா அறிவாலயத்துக்கு போகிறோம். எப்போ போனாலும் எத்தனை இடம்னு கேட்கறதுக்கு போனாலும் பகலில் தான் போகிறோம். அப்புறம் அது கேட்டு முடித்த பிறகு எந்த தொகுதி என்ன அப்படின்னு கேட்கறதுக்கும் பகலில் தான் போகிறோம். அதில் கையெழுத்து போடுறதும் பகலில் தான் போகிறோம். அப்புறம் வேட்பாளரை முடிவு பண்ணால் கூட இன்னைக்கு காலையில் பகலில் தான் போகணும். ஒரு ராத்திரி கூட நடுராத்திரியில் போய்